Muthuvel Karunanidhi மகன் ஸ்டாலின் என்ன அர்த்தம்? நீங்க சொல்லுங்க தலைவரா. இதுல திராவிடன் ஆட்சி, இதுல வேற பேர், இந்த பேருக்கு வேற ஒரு ஸ்டிக்கர்.
குடும்ப அரசியல் தான் எல்லாமே. விஜய் வந்தானா விஜய் பையன் தான் வருவான். விஜய் சொன்னாரு, விஜய் வந்தானா விஜய் அந்த பையன் தான் வருவான்.
எனக்கு தெரிஞ்சு இந்த இலவசமாக இந்த காசு 1000 ரூபாய் இதெல்லாம் கொடுக்க தேவையில்ல.
அந்த கதையெல்லாம் டாப்பிக்கை பேசுனா நல்லா இருக்காது. இலவச பஸ்ஸு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி பஸ்ஸு கதைகளில் அத்தனை ஆயிரம் கோடிகள் கடன் இருக்கான். எங்கே எல்லாம் மழை பெஞ்சால் ஒழுகுற பஸ்ஸும்.
ஜெயலலிதா கட்சி இருந்தாங்க, அவங்க போயிட்டாங்க, அதுக்கப்புறம் கட்சி உடஞ்சி போச்சு. ஸ்டாலின் அவருக்கு அதை ஒன்றுனாலும் இவர் கட்சியை பார்த்து பார், கட்சி உடையாமல் இருக்கும்.
கட்சி காப்பாற்றுறதுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்களா, வருஷக்கணக்கில் உழைச்சவங்களா இருக்காங்க. திடீர்னு ஒரு திரைமுகத்துலேருந்து வந்தவரை தூக்கி
இதென்ன மன்னராட்சியா? கலைஞர், மு.க. ஸ்டாலின், அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின், அடுத்தது அப்புறம் இன்பநிதி. இன்பநிதிக்கு புள்ள பிறந்துச்சுன்னா இதை ஒழிக்கணும்னா நம்ம இன்னொரு ஆட்சியை தேர்ந்தெடுக்கணும். அது விஜய் தான் நான் சொல்ல வரல.
உதயநிதி மக்கள் ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சு வந்தார்.
பரம்பரை பரம்பரையாக அவங்க தான் வரணுன்றது வந்து சட்டம்லாம் கிடையாது.
அந்த இலவச பஸ் கொடுக்கும்போது இதில் அதில் விலை ஏற்றுனா இலவச பஸ்ஸு.
சினிமாவில் விஜய் வாரிசார், அவங்க அப்பா டேரக்டர், அது மூலியமாக வந்தார், அவ்வளோதான். அது குற்றச்சாட்டு இல்லையா?
இப்போ திருநெல்வேலியில் நடந்ததாக இருக்கட்டும், வேங்க வயல் பிரச்சனையாக இருக்கட்டும், ஆனால் இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. என்ன காரணம்? இதுதான் காரணம்.
அவங்க வந்து எங்களை வந்து ஒரு தற்கூரின்றாங்க. ஆளுங்கட்சியில் இருக்கவங்க எப்படி வேணாலும் அது சொல்லுவாங்க. அதுக்கு பேர் தான் அரசியல்னு சொல்கிறது.
கொள்கையா? டிஎம்கேவிலையா? சாரிங்க, நான் சிரிச்சிருவேன் நிறையா அதுக்கெல்லாம். டிஎம்கேல போய் ஜாதி இல்லைன்னு சொன்னால் அந்த கட்சியே இல்லை.
திமுகவுடைய இல்லை, அவங்க மேலிடத்துல செய்கிற அராஜகங்களில் சின்ன வட்டத்திலேருந்தே அராஜகங்கள் நிறைய இருக்குது. நாங்கள்லாம் பாரம்பரியமான திமுக காரங்க, இருந்தாலும் எங்களுக்கே அவங்க செய்கிற
வாரிசு அரசு இல்லையாண்ணா நீங்க சொல்லுங்க. முத்துவேல் கருணாநிதி மகன் ஸ்டாலின் என்ன அர்த்தம்? நீங்க சொல்லுங்க தலைவரா. முத்துவேல் கருணாநிதி மகன்னா யாரு? ஸ்டாலின். உங்க அப்பன் பேரையும் உங்க தாத்தா பேரையும் சொல்லிட்டு எதுக்கு நீ ஆட்சியில் ஓட்டு கேட்குற? உனக்கு டேரக்டா ஓட்டு கேட்க முடிஞ்சா கேட்டு வான்ட்டு இப்போ வெளில வா. நீ எதுக்கு முத்துவேல் கருணாநிதி மகன் பேசுற? இதுல திராவிடன் ஆட்சி, இதுல வேற பேர், இந்த பேருக்கு வேற ஒரு ஸ்டிக்கர், இது எல்லாமே தவறு. அதனால புதுசாக ஒரு ஆள் வரட்டும், கண்டிப்பாக ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்போம். நான் பேசுறது நீங்கள் டெலிவரி பண்ணீங்களோ இல்லை கட் பண்ணீங்களோ தெரியாது. ஆனால் பட் இது யாராவது டிஎம்கே காரங்க பார்க்கட்டும், பார்த்துட்டு பேசிட்டுன்றேன்.
வாரிசு அரசியல் எல்லாத்துலேயும் தான் இருக்குது. யாருக்கும் வாரிசு இல்லை. அன்புமணி ராமதாஸ் அவருக்கு பையங்கிறாங்க, விஜயகாந்த் பையன் வராங்க. எல்லாருக்கும் வாரிசு அரசியல் இல்லாமல் இல்லை. இப்போ ஜெயலலிதா அம்மாக்கெல்லாம் இருந்தால் வந்திருப்பாங்க, அவங்களுக்கு யாரும் இல்லை. எம்ஜிஆர்காரங்களாம் அதெல்லாம் வரல. மற்றபடி எல்லாருக்குமே இருக்கிறாங்க வாரிசு அரசியல். அவங்க கட்சிக்குள்ளே நடக்கிறது. இப்போ ஜெயலலிதா கட்சி இருந்தாங்க, அவங்க போயிட்டாங்க, அதுக்கப்புறம் கட்சி உடஞ்சி போச்சு. இப்போ இந்த கட்சியை கலைஞர் இறந்ததுக்கப்புறம் கட்சி உடையாமல் இருக்குது. ஸ்டாலின் அவருக்கு அதை ஒன்றுனாலும் இவர் கட்சியை பார்த்து பார், கட்சி உடையாமல் இருக்கும். யாரும் எங்கேயும் போக மாட்டாங்க, ஒரே கண்ட்ரோலில் இருக்கும்.
ஆமாம், அது வாரிசு அரசியல் தானே பண்ணுறாங்க. எவ்வளோ சீனியாரிட்டி இருக்கும்போது கட்சியில் திடீர்னு உதயநிதி அவரை மட்டும் வந்து டார்கெட் பண்ணி ஒரு துணை முதல்வர் ஆக்குறதுன்றது ஒரு இது தானே. கட்சி காப்பாற்றுறதுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்களா, வருஷக்கணக்கில் உழைச்சவங்களா இருக்காங்க. திடீர்னு ஒரு திரைமுகத்துலேருந்து வந்தவரை தூக்கி அங்கே உட்கார வச்சு பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல.
இல்லைங்க, அம்மா இருந்ததுன்னா பசங்க இருந்ததுன்னா அவங்க வாரிசு கரெக்டாக இருக்கும். இப்போ ஓ பன்னீர்செல்வம் இருக்குள்ள அம்மா இருக்குள்ள கண்ட்ரோல் இருந்தது கரெக்டாக. அம்மா சொல்கிறது என்னவா எல்லாமே மொத்தமாக கேட்டாங்க. இப்போ அம்மா இல்லாமல் யாருமே கேட்க மாட்டாங்க. இப்போ ஓ பன்னீர்செல்வத்துக்கு அங்கே மரியாதை இல்லை. அப்போ நம்மளுக்கு என்ன மரியாதை இருக்குது? குடும்ப அரசியல் தான் எல்லாமே. குடும்ப அரசியல் யாருமே இல்லை. இப்போ விஜய் வந்தானா விஜய் பையன் தான் வருவான். விஜய் சொன்னார், விஜய் விஜய் அந்த பையன் தான் வருவான். எல்லாமே குடும்ப அரசு தான். யாரும் அரசியல் இப்போ நானே இருந்தாலும் என் பையன் தான் நிப்பாட்டும், அடுத்தவங்க நிப்பாட்டாங்களா? நிப்பாட்ட மாட்டாங்க. குடும்ப அரசியல் தாங்க இது எல்லாமே. முருகன் வேல்முருகன் எல்லாமே குடும்ப அரசு தான். டிஆர்பி பாலத்துக்கு எல்லாமே குடும்ப அரசியல் தான். குடும்ப அரசியல் எதுவுமே இருக்காது. ஏன்னா வேற ஆளை வச்சு நின்னாலும் அவங்களாம் காசுக்காக போயிடுவாங்க.
இதென்ன மன்னராட்சியா சொல்லுங்க? மன்னராட்சியா என்ன? எனக்கு அப்புறம் என் புள்ள, என் பிள்ளைக்கு அப்புறம் என் பேர புள்ள, அப்படி எப்படி பண்றது? அதனால அது தேவையில்லை. மன்னராட்சி தான் நடக்குது. இதை ஒழிக்கணும்னா நம்ம இன்னொரு ஆட்சியை தேர்ந்தெடுக்கணும். அது விஜய் தான் நான் சொல்ல வரல. பட் இங்களோட யாரா இருக்கலாம். விஜய்க்கு வந்து பாப்புலேஷன் அதிகமாக இருக்குது, மக்கள் சப்போர்ட்டு. அதுக்காக நீங்கள் அவரை தேர்ந்தெடுக்கலாம், அவருக்கு வாக்களிக்கலாம். ஒரு பூ வளரும் போது அதுக்குள்ள சுடுதண்ணியை ஊற்றி அதை ஒழிச்சிடக்கூடாது. அதை வளரட்டும். வளர்ந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது, என்ன இருக்குது, ஏதுக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா இல்லையா, இல்லை கெட்ட ஸ்மெல் அடிக்குன்னா தூக்கி போட்டலாம். நல்ல ஸ்மெல் அடிச்சா தலையில் வச்சுக்கலாம்.
எம்ஜிஆர் இருந்தார், அம்மா இருந்தாங்க. அவங்க போனதுக்கப்புறம் அந்த கட்சி இதாயிருச்சு, நாலு நாலு மூலைக்கு போயிருச்சு, கட்சி இல்லாத மாதிரி இருக்குது. அது ஒருத்தர் கண்ட்ரோலில் இருந்தாலும் அது அவங்க கட்சிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை யாரும் அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் அவங்க ஜெயிச்சு வந்தாங்க. உதயநிதியும் மக்கள் ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சு வந்தார். ஸ்ட்ரைட்டாக அது வந்து துணை முதல்வர் இது கொடுக்கல, மக்கள் ஓட்டு போட்டாங்க. அதுக்கப்புறம்
அது எப்படி வந்து இவ்வளோ நாள் கட்டி காப்பாற்றி கொள்கையெல்லாம் பற்றி பேசுகிறாங்க, நிறையா வந்து விஷயத்தெல்லாம் பற்றி சொல்கிறாங்க. டிஎம்கேல இருக்கவங்க பெரிய பெரிய தலைவருங்களாம் இருக்காங்க. அவரு கூட கலைஞர் கூட இருந்தவங்களை வந்து எப்படி பொறுப்பு இல்லாதவங்க சொல்ல முடியாதுல்ல. கலைஞர் வந்து பார்த்தோன்னா எல்லாரையும் வந்து நல்லபடியாக ஒரு வளர்த்து விட்டுருக்காருன்னு தான் சொல்லலாம். அப்படி இருக்கும்போது வந்து அவங்க கூட இருந்தவங்களை வந்து பார்த்தோன்னா இவங்க போட்டால் கரெக்டாக இருக்காது, இவங்களை போட்டால் கரெக்டாக இருக்கு அப்படின்னு பார்த்தா எல்லாரையும் எடுத்துடணுமே, எல்லாரையும் எடுத்துடலாம்ல. இப்போ வேற ஒருத்தவங்க சீனியாரிட்டியாக இருக்கிறாங்க.
ஏன்னா உதயநிதி வந்து அவங்க அப்பா அவங்க அம்மா தலைமுறை தலைமுறையாக இதுலேயே இருந்து அடிப்படத்திலிருந்து அவங்க கஷ்டப்பட்டு வந்தவங்க. அதனால் புது ஆளுக்கு ஒரு சான்ஸு கொடுக்கணும், புது இருக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரணும் அப்படின்னு ஜனங்கள் மக்கள் மத்தியில் கேட்குது. அது கரெக்டாக தான் படுது. சரி, நான் உண்மை தானேம்மா. புதுசாக ஒருத்தர் வராரு, ஒரு இளைய தளபதி வராருன்னா அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறது அது நல்லது தான். சாதாரணமாக இருக்கும்போது நல்லா பண்ணவர் தான். ஒரு சினிமா உலகத்தில் இருக்கும்போதே எல்லாம் செஞ்சவர் தான். இதையும் அவர் பண்ணுவார். மக்கள் மனசுல எல்லாம் பேசி நிற்கிறாங்க, இவர் தான் வரணும் இவர் தான் வரணும்னு சொல்கிறாங்க. ஆனால் என் மனசுல நான் சொல்கிறேன், உதயநிதி தான் வருவார்.
பரம்பரை பரம்பரையாக அவங்க தான் வரணுன்றது வந்து சட்டம்லாம் கிடையாது. புதுசாக ஒருத்தவங்களை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு இளைஞர் வந்து இப்போ தேர்ந்து ரெடி பண்ணியிருக்காங்க, வயசு பிள்ளைங்க. அதனால் வந்து இளைய தளபதி நிற்கணும், அவர் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கு வந்து ஒத்துழைப்பு வந்து மக்கள் சப்போர்ட் அதிகமாக இருக்கிறது.
கருணாநிதின்றவர் யார்கிட்ட பிடுங்கினாரு? இது ஜஸ்டிஸ் பார்ட்டி, ஓகேங்களா? நீதி கட்சியில் தொடங்குனது. அப்புறம் திராவிட கழகமாக மாறுனுச்சு. திராவிடத்துலேருந்து அண்ணா வெளியே வந்தார். தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னு இவர் ஆரம்பிச்சாரு. அவங்க திராவிட கழகம்னு ஆரம்பிச்சாங்க. அதுலேருந்து வந்தவர் தான் திமுக. இவர் எனக்கு சாமியே வேணான்னாரு, கடவுளுக்கும் தேங்காய் உடைக்க மாட்டேன்னு சொன்னவர் தான் அண்ணா. அவர்கிட்ட இருந்து புடுங்கினாரு இவர். யாரு? டிஎம்கே பார்ட்டி கலைஞர். அப்புறம் அவர்கிட்ட இருந்து ஆரம்பிச்சு அதுக்கு மு க ஸ்டாலின், அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின், அடுத்தது அப்புறம் இன்பநிதி. இன்பநிதிக்கு புள்ள பிறந்துச்சுன்னா தெரியல எனக்கு. அவருக்கு ஒரு புள்ள பிறந்து அவர் தான் வருவார். எனக்கு அவங்க மேல கோவம்லாம் கிடையாது. நான் என்ன கலைஞரோட ஆட்சி நல்லா பாராட்டுறேன், பேசுறேன். அவங்க மேல கோவம் கிடையாது. உங்களோட செயல்பாடு மேல தான் கோவம். கலைஞர் நல்ல மனுஷன், நல்ல டேலண்டான ஆளு, நம்ம அதுல உடன்பாடு இல்லை. நீங்க செய்யற செழுகைகள் சரியில்லை. அதனால உங்களை வச்சுட்டு வேற ஆளா புதுல தேர்ந்தெடுப்போம்.
சினிமாவில் விஜய் வாரிசார் அவங்க அப்பா டேரக்டர், அது மூலியமாக வந்தார், அவ்வளோதான். அது குற்றச்சாட்டு இல்லையா? அது எல்லாரும் தான் அடிக்கிறாங்க. ஸ்ரீ சேகர் பையன் அவர் வந்துக்கிறாரு, சிவாஜி தான் சிவாஜி பையன் வந்தால் சிவாஜி பேரன் அவரும் வந்துக்கிறாரு. இந்த டெவலப்பில் வராங்க, அவ்வளோதான்.
அவங்க வந்து ஒரு நெகட்டிவாக பேசுறது எங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. அவங்க வந்து எங்களை வந்து ஒரு தற்கூரின்றாங்க, எல்லாமே இருக்காங்க. இவ்வளோ நாளாக வந்து அவங்க கட்சியில் இருக்கிறவங்களும் இங்கே வந்திருக்காங்க, அந்த இதுலேருந்து தான் வந்திருக்காங்க. இப்போ அவங்க கிட்ட இருந்து வந்தவங்களும் அவங்களையும் நீங்கள் தற்குறின்னு சொல்ல வரீங்களா? புரியல. இப்போ இதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா யங்ஸ்டர்ஸும் தற்குறி தற்குறின்னு சொல்லியிருந்தா யார் தான் அரசியல் வந்து கற்றுக்கிறது? எப்படி தான் அது ஒன்றும் புரியலல்ல. அதாவது யாரையும் வந்து ஒரு இது பேசக்கூடாது. ஆளுங்கட்சியில் இருக்கவங்க எப்படி வேணாலும் அதை சொல்லுவாங்க. அதுக்கு பேர் தான் அரசியல்னு சொல்கிறது. இப்போ வந்து ஒருத்தர் வரக்கூடாதுன்றதுக்காக நம்ம இவ்வளோ நாளாக கட்டி காப்பாற்றுற ஒரு கட்சி வந்து வீண் போயிடுது. இப்போ திடீர்னு வரதுனால இவ்வளோ யங்ஸ்டர்ஸ் வந்து போயிட்டாங்க அப்படின்றதுனால வந்து கூட அப்படி பேசலாம். இப்போ திமுகவும் எதிர்த்து பேச மாட்டாங்க ஏடிஎம்கேல இருக்கவங்க. மொத்த பேரும் வந்து பார்த்தோன்னா விஜய்க்கு அகேன்ஸ்டாக தான் இருக்கிறாங்க. இப்போ எல்லா கட்சிக்காரங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தவெக மேலே தான் கொஞ்சம் ஒரு இதுவாக இருக்குது.
விஜய் ரொம்ப பிடிக்கும் இல்லைன்னு சொல்லல, நல்லா செய்வார். நான் கூட இருக்கிறவங்க செய்வாங்களா, அதுதான் ஒரு பயமாக இருக்குது. இப்போ ஊரில் எல்லாமே சொல்லுவாங்க 1000 ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாங்களா? யாருமே கொடுக்க மாட்டாங்க. விஜய் இன்னும் பொங்கலுக்கு செய்வார், இன்னும் செய்யணும்னே செய்வார்.
எனக்கு தெரிஞ்சு இந்த இலவசமாக இந்த காசு 1000 ரூபாய் இதெல்லாம் கொடுக்க தேவையில்ல. இது நான் சம்பாதிக்கிறேன், நான் கஷ்டப்பட்டு நான் சாப்பிட்றேன். நான் அவங்க கொடுக்குறதெல்லாம் நம்மளுக்கு ஒன்றுமே இல்லை. நான் இலவசம் 1000 ரூபாய் கூட நான் வாங்குறது இல்லை. யாரையும் டிபெண்ட் பண்ணி நம்ம வாழ்க்கை இல்லை. கல்வியாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், இந்த லஞ்சம் ஊழல் எதுவுமே இல்லாமல் ப்ராப்பராக எல்லாருக்குமே எல்லாமே போய் சேரணும்.
திருப்தியாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா தேனாரும் பாலாரும் ஓடுதுன்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? திருப்தினா அதுக்கு பேர் தான் அர்த்தம். எல்லாமே சாப்பிட்ற பொருள்லாம் இன்னைக்கு தானே சொல்ல முடியாது. ஒன்று ஒன்றுக்கு வித்தியாசம் இருக்குது. ஆப்பிள் வேறு, ஆரஞ்சு வேறு. அதனால் ஆட்சியில் வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் இருக்குது. சில இது நல்லதும் இருக்குது, சில இது கெட்டது அதிகமாக இருக்குது. அதெல்லாம் தவிர்க்கணும். இப்போ நிறைய ஆணவ படுகொலை நிறைய நடக்குது. இப்போ திருநெல்வேலியில் நடந்ததாக இருக்கட்டும், வேங்க வயல் பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லா மேட்டருக்குமே ஏதாவது ஒன்று சப்போர்ட் பண்ணுறாங்களா? வேங்க வயல் மேட்டர் ஒரு கான்செப்ட் தீர்வு பண்ணுவான். ஒன்றுமே இல்லை, ஒரு கான்செப்டில் விடுங்க, அதை கான்செப்டில் கிளியர் பண்ணி அதை கண்டுபிடிச்சிருவான். ஆனால் டிஎன்ஏ டெஸ்ட் வரைக்கும் எடுத்துட்டானுங்க. ஆனால் இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. என்ன காரணம்? இதுதான் காரணம். எல்லாமே சப்போர்ட், அரசியல், ஜாதி இங்கே எல்லாமே இருக்குது. அதனால் ஆட்சியில் திருப்தி இல்லைன்னு சொல்ல முடியாது, திருப்தின்னு சொல்ல முடியாது.
அங்கே மேலே வந்து காங்கிரஸ் இருந்துன்னு ஒரு ஸ்டாலினுக்கு கருணாநிதிக்கு காங்கிரஸ் இருந்துன்னு ஒரு நல்லா செய்வாங்க. சப்போர்ட் அங்கே இல்லை. அங்கே யார் சப்போர்ட் ஃபுல்லாக இருக்காங்க? பிஜேபி. அது நம்ம சொல்லக்கூடாது. சப்போர்ட் இல்லாமல் தான் நம்ம வந்து இதேமாரி. இதே காங்கிரஸ் இருந்துன்னு ஒரு இன்னும் நம்மளுக்கு ஃபுல் சப்போர்ட் இருக்கும். அந்த காலத்தில் வீடு கட்டி கொடுத்தாங்க, எல்லாமே பண்ணாங்க. இப்போ யார் காங்கிரஸாக அங்கே சப்போர்ட் இல்லை. நம்ம சொல்லக்கூடாது. குடும்ப அரசியலில் பார்த்தோன்னா
அந்த கதையெல்லாம் டாப்பிக்கை பேசுனா நல்லா இருக்காது. இலவச பஸ்ஸு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி பஸ்ஸு கதைகளில் அத்தனை ஆயிரம் கோடிகள் கடன் இருக்கான். எங்கே எல்லாம் மழை பெஞ்சால் ஒழுகுற பஸ்ஸும் இப்படி தான் இருக்குது. போக்குவரத்துலாம் அவ்வளோ சிறப்பாக இல்லை. ஆட்சியில் சிறப்பு இல்லை. 1000 ரூபா கொடுக்குறாங்க, வரவேற்கலாம். எல்லாத்துக்கும் வருதான்னு இல்லை, நம்ம பார்க்கல. பாதி பேர் வாங்கியிருக்காங்கன்றாங்க, பாதி பேர் வாங்கலைன்றாங்க. 2 லட்சத்தி சில்லற குடும்ப கார்டு இருக்குன்றாங்க, 1 லட்சத்தி சில்லறைக்கு தான் இவங்க கொடுத்துருக்காங்கன்றாங்க. ஜனவரிக்கு மேலே மிச்சம் விடுபட்டவங்களுக்கு கொடுப்பான்றாங்க.
கொள்கையா டிஎம்கேவிலையா? சாரிங்க, நான் சிரிச்சிருவேன் நிறையா அதுக்கெல்லாம். டிஎம்கேல போய் ஜாதி இல்லைன்னு சொன்னால் அந்த கட்சியே இல்லை. அவன் ஒரு ஒரு சீட்டு கொடுக்கும் போதும் ஜாதியை பார்த்து தான் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு சீட்டை வாக்களிக்கும் போதும் ஜாதியை பார்த்து தான் வாக்களிக்கிறாங்க. புரியுதுங்களா? தனபால்னு ஒருத்தர் இருந்தார் ஏடிஎம்கேவில். அவர் என்ன சபாநாயகராக இருந்தார். அவர் எந்த சமூகத்தை சேர்ந்தவர்? அருந்தியத்தை சேர்ந்தவர். ஏன் அவங்க